இங்கே இவர் வாயை திறந்தாலே வாயில இருந்து வார்த்தைக்கு பதிலா ஒரே இலையா வருது. ஆனா எதிரில் இருக்க லேடிக்கு இது எதுவுமே தெரிய மாட்டேது. இவனை பார்த்து சாதாரணமா தான் சிரிச்சிட்டு இருக்காங்க. இப்போ டக்குன்னு கண்ணை முழிச்சு பாக்குறாரு. எல்லாமே கனவு தான் நினைச்சு போய் அவர் வீட்டு கார்டனை பாக்குறாரு. அங்க புதுசா ஒரு மரம் வந்திருக்கு. இவர் பேசுறப்பெல்லாம் அந்த மரத்துல இருந்து ஒவ்வொரு இலையா விழுது. அவருக்கு என்னன்னு தெரியாம அவருக்கு தெரிஞ்ச ஒரு ஜோசியக்காரரை கூப்பிட்டு இது என்னன்னு சொல்லி கேக்குறாரு. நீ பேசுறப்பெல்லாம் அந்த இலை விழுந்துட்டே இருக்கும், நீ எப்ப அமைதியா இருக்கியோ அப்ப அந்த இலை விழாது, இதுல இருந்து என்னைக்கு கடைசி இலை வந்து விழுதோ அன்னைக்கு வாழ்க்கையே முடிஞ்சிரும்னு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் ஹீரோ அதை நம்ப மாட்டேங்கிறாரு. அவர் சத்தமா கத்துறாரு. கொஞ்சம் இலை எல்லாம் விழ ஆரம்பிக்குது. உடனே இவர் பயந்து ஒரு கோடாரி எடுத்துட்டு வந்து அந்த மரத்தை வெட்டுறாரு. ஆனா இவருக்கு தான் அடிபடுது. அதுக்கப்புறம் தான் ஹீரோ அவர் சொன்னதெல்லாம் உண்மைன்னு சொல்லி நம்புறாரு. இப்ப ஹீரோ பேசாம கோவமா ஏதாவது ஆக்ஷன் பண்ணா கூட அதுல இருந்து இலை விழ ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் ஹீரோ பேசவே மாட்டேங்கிறாரு. ஒரு பேப்பர்ல தான் எல்லாமே எழுதி காட்டுறாரு. ஒரு நாள் அவரோட குழந்தை ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கும். அதுல இருக்க எல்லா பேரண்ட்டும் பாட்டு பாடுறாங்க. இப்ப இவரும் பாட சொல்றாங்க. இவரு மட்டும் ஆக்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. அங்க இருக்க டீச்சர் பாடுங்க சார்னு சொல்றாங்க.
இவர்
இவரும் பாடுறாரு. உடனே அந்த மரத்துல இருக்க இலையெல்லாம் விழ ஆரம்பிக்குது. இப்ப கிளைண்ட் கூட ஒரு மீட்டிங் இருக்கு.
இது
அப்ப அவர் அட்டன் பண்ணிட்டு இருப்பாரு. அதே நேரத்துல அவரோட செடி மேல அந்த வீட்டு கார்டனர் தண்ணி ஊத்திட்டு இருப்பாரு. இப்ப ஹீரோட மூஞ்சி ஃபுல்லா ஒரே தண்ணியா இருக்கும். அதை பார்த்து அந்த கிளைண்ட் பயந்து அங்கிருந்து ஓடி போயிடுறாங்க.
அத
இப்ப அவரோட பாஸ் அடுத்த நாள் நானே உன் கூட வரேன்னு சொல்லி வராங்க.
இப்ப
இல்ல அந்த கார்டனர் ஏதோ ஒரு மருந்து அடிக்கிறாரு. ஹீரோவுக்கு அது அஃபெக்ட் ஆகி அவர் பாஸோட மூக்குல அங்க இருக்க ஒரு ஸ்டிக் எடுத்து குத்துறாரு.
அத
பார்த்து இந்த பாஸ் காண்டாகி அவர் வேலையை விட்டு தூக்கிறாரு. அவர் நிறைய ஏழைங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்றாரு. அவர்கிட்ட இருக்க காஸ்ட்லியான பொருளை கூட எல்லாருக்கும் தானமா கொடுத்து பாக்குறாரு. ஆனா எந்த மாற்றமுமே இல்ல. இப்ப கடைசியா கொஞ்சம் ஏழைங்க தான் இருக்கு. சரி அவங்க ஒய்ஃப் கிட்ட போயிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி லவ் யூன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் கூட அந்த இலைங்க எல்லாம் விழுந்துட்டே தான் இருக்கு. இப்ப கடைசியா 3 இலை தான் இருக்கு. ஹீரோவும் கடைசியா அவங்க அப்பாவோட கல்லறை கிட்ட போய் நின்னு I love யூன்னு சொல்றாரு. உடனே அந்த 3 இலையுமே கீழே விழுந்துருது. அதே நேரத்துல வானத்துல மின்னல் அடிக்குது, மழை பெய்யற மாதிரி இருக்கு. ஹீரோவும் மயக்கம் போட்டு கீழே விழுறாரு. இப்ப அதே நேரத்துல அவருக்கு கால் வருது. அப்ப அவங்க வீட்டு கார்டனர் தான் சொல்றாரு, நீங்க வச்சிருந்த மரத்துல நிறைய இலை வந்திருக்கு, நிறைய பூ பூத்திருக்குன்னு சொல்றாரு. அவர் பேசின இவ்வளவு வார்த்தையில மனசார சொன்ன ஒரு உண்மையான வார்த்தை அவரோட வாழ்க்கையே காப்பாத்திடுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.